ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு ஆம் ஆண்டு அர்ஜென்டினாவின் ரோசாரியோ நகரத்தில் ஒரு சிறுவன் பிறந்தான். அவனது பெயர் எர்னஸ்டோ குவேரா. ஆனால் வரலாறு அவனை சே என்று அழைத்தது. வயசுக்கு வந்த ஷே தன்னுடைய நண்பருடன் மோட்டார் சைக்கிளில் ஒரு பயணத்தை தொடங்கினார். பயணம் அவருக்குள் ஒளிந்திருந்த புரட்சியாளனை வெளியே கொண்டு வந்தது. அவரால் அந்த வறுமையை கண்டதும் அமைதியாக இருக்க முடியவில்லை. அவர் உணர்ந்தார், இந்த உலகம் சமம் அல்ல. மெக்சிகோவில் ஃபெடல் காஸ்ட்ரோவை சந்தித்த சே அங்கிருந்துதான் தொடங்கியது ஒரு வீர புரட்சி. காடுகளிலிருந்து கியூபாவின் குடியரசு வரை சே ஒரு போராளியாக மட்டுமில்லை, ஒரு தலைவரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதில் வெற்றி, கியூபா சுதந்திரம் பெற்றது. சே ஒரு தலைவராக மாறினார். ஆனால் அவருக்கு நாடு ஒன்று மட்டும் போதவில்லை. அவர் கியூபாவை விட்டுவிட்டு மற்ற நாடுகளுக்கு போனார். ஒவ்வொரு இடத்திலும் அவர் ஒரு சிந்தனையை விதைக்க முயன்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழு போலிவியாவில் சே கைதாகினார். சுட்டுக் கொல்லப்படுவதற்கு முன் அவர் கூறிய, சேகுவாரா என்ற ஒரு மனிதனை மட்டும்தான் கொல்வீங்க, என் சிந்தனையை அல்ல. இன்று வரை சே ஒரு மனிதராக அல்ல, ஒரு சின்னமாக வாழ்கிறார். போராட்டத்தின், சமத்துவத்தின் சின்னமாக. ஒரு உண்மையான புரட்சியாளர் காதலால் வழிநடத்தப்பட வேண்டும். சே குவேரா.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்கணும்னா மறக்காம நம்ம Day to Day யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.